ஏன் காசு ஏன் பணம் உன் பணம்னு ஒரு குடும்பத்தில் எப்போ பிரியுதோ அப்போவே உன் குடும்பம் ரெண்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். சரியா? 1000 பேர் 1000 சொல்லுவான், உன் பணம் தனியாக எடுத்து வை, ஒளிச்சு வை, உனக்குன்னு ஆகும், உனக்குன்னு ஆகும். உனக்குன்னு இருந்து என்ன பண்ண போற? நம்மளுக்குன்னு இருக்கணும், அதுதான் சந்தோஷம். நம்ம குடும்பம் நம்மளுக்காகன்னு இருக்கணும். சொல்கிறவ ஒன்றா தான் இருப்பா, அவள் வீட்டில் ஜாலியாக தான் இருப்பா, இல்லையா? நாளைக்கு உன் வாழ்க்கை வீணாக போயிடும். ஒரு ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் நம்ம வளர்றோம், ஒரு ஃபேமிலிக்காக தான் இருக்கோம். நம்மளுதுன்னு இருங்க. நீங்கள் நாளைக்கு நிறையா சம்பாதிப்பீங்க, ஏன்னா இந்த ஃபீல்டு அந்த மாதிரி. பணம் கண்ணை மறைச்சிடக்கூடாது, குடும்பத்தை விட்டுறாதீங்க. சரியா? எவ்வளோ சம்பாதிச்சாலும் குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க, அப்போ சந்தோஷமா இருக்கும். எங்கேயோ ஒரு டூர் போகிற, தனியாக டூர் போய் ஜாலியாக இருப்பீங்களா? இல்லையா? ஃபேமிலியோடு போகிறது தானே. 5 மணி முள்ளு முட்டுன்னா ஏன் ஓடுறீங்க? அந்த ஃபேமிலி பார்க்கறதுக்கு தானே. புரியுதா? ஃபேமிலி விட்டுறாதீங்க. தப்பு ஸ்டார்டிங்கில் அது எல்லாம் ஜாலியாக தான் இருக்கும், பின்னாடி ரொம்ப கஷ்டமாயிரும். அப்புறம் ஃபேமிலி வராது, நினச்சி நினச்சி உருவாக்க முடியாது. சரியா? இது எல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் மேம் இதையும் சொல்லி கொடுத்தாங்கன்னு மறந்துடாதீங்க. சரியா? என்ன தப்பு பண்ணாலும் அப்போ ஜாலியாக தான் இருக்கும். என்ன தப்பு தப்பு எல்லாமே ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு மாயை, அது இழுக்கும், ஆசை காட்டி உன்னை இழுக்கும். புரியுதுங்களா? ஆனால் அதுக்கப்புறம் நரகம்னா என்னன்னு உங்கள் லைஃப்பில் அது காட்டும். ஒவ்வொன்றும் புரிய வச்சு புரிய வச்சு அடிக்கும். நீ இப்படி பண்ண அதுக்கு இது, நீ அப்படி பண்ண அதுக்கு இது, அடி உழுகும் போது தான் நம்மளுக்கு புரியும். ஐயோ நம்ம ஆமாம் நம்ம அப்போ பண்ணதுக்கு இப்போ அடிக்குது, நீ கத்த கூட முடியாது.